Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்னைக்கு சொரக்காயை வச்சு ஒரு சூப்பரான பச்சடி தாங்க செய்ய போகிறோம். இது சாதத்தில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேனோ கடாயோ எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சீரகம், ஒரு 10லேருந்து 15 பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சேர்த்தாலே போதும். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே அந்த பச்சை மிளகாவை ஒரு 30 செகண்ட் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் 1/2 கிலோ சுரக்காயை நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். சுரக்காய் வந்து சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக உப்பை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் இது நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக இது குழையணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வதக்கினாலே போதும். இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் இருக்குது பாருங்கள். நல்லா சுருங்கி உங்களுக்கு ஒன்று எடுத்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா சுரக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இதில் 3 நல்ல பழுத்த பெரிய தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு சின்ன கொட்டை அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி வேண்டாம், இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா குழையிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இதை மூடியெல்லாம் போட்டு மூடி வைக்க அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே 2 நிமிஷம் தொடர்ந்து வதக்கிட்டே இருந்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வந்துடும். சொரக்காய் வந்து நார்மலாக சாப்பிடாதவங்க இந்த மாதிரி பச்சடிலாம் செஞ்சு கொடுத்தா சூப்பராக அவங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எக்ஸாக்டாக 2 நிமிஷத்துக்கு அப்புறம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டு கன்சிஸ்டன்சி. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இது கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. பல்ஸ் மோடில் போட்டு இதை அரைச்சிருங்க. கொர கொரப்பாக தாங்க இருக்கணும், ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், 1 2 இருக்குது பாருங்கள். பல்ஸ் மோடில் தான் அரைக்கணும். நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மையை மட்டும் அரைக்காதீங்க, தண்ணியும் சேர்க்காதீங்க. இதை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே ஒரு அரை அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க.
ஒரு 4 பல் அளவுக்கு பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கடைசியாக கொஞ்சமாக நான் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த தாளிப்பை நாம் எடுத்து வச்சிருந்த சொரக்காய் பச்சடியில் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான பச்சடி ரெடிங்க. இது ஃப்ரிட்ஜில் நீங்கள் 2 நாள் வச்சு சாப்பிட்டா கூட கெட்டே போகாது. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதே அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.